ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம குழந்தைகளுக்கான முதல் 40 பூக்களின் பெயர்களை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வெள்ளை அல்லி மலர், ஒயிட் அல்லி ஃப்ளவர். அடுக்கு மல்லி, லேயர் ஜாஸ்மின். ஆவாரம் பூ, ஆவாரம் ஃப்ளவர். நீல டிசம்பர் மலர், blue December flower. Button rose, button rose. Sakura மலர், சகுரா ஃப்ளவர். டேரி மலர், டேரி ஃப்ளவர். இளஞ்சிவப்பு காகித மலர், பிங்க் பேப்பர் ஃப்ளவர். லாவெண்டர் மலர், லாவெண்டர் ஃப்ளவர். லில்லி மலர், லில்லி ஃப்ளவர். மல்லிப்பூ, ஜாஸ்மின் ஃப்ளவர். மேஃப்ளவர் மலர், மேஃப்ளவர் ஃப்ளவர். முல்லை மலர், முல்லை ஃப்ளவர். நந்தியாவட்டை மலர், நந்தியாவட்டை ஃப்ளவர். ஆரஞ்சு சாமந்தி மலர், ஆரஞ்சு மேரிகோல்ட் ஃப்ளவர். பன்னீர் ரோஜா மலர், பன்னீர் ரோஸ் ஃப்ளவர். பாரிஜாத மலர், பாரிஜாத் ஃப்ளவர். இளஞ்சிவப்பு தாமரை, பிங்க் லோட்டஸ். ஊதா டிசம்பர் பூ, பர்பிள் டிசம்பர் ஃப்ளவர்ஸ். ஊதா சங்கு மலர், பர்பிள் சங்கு ஃப்ளவர். சிவப்பு காகித மலர், ரெட் பேப்பர் ஃப்ளவர். குங்குமப்பூ, சாஃப்ரான் ஃப்ளவர். நீல சங்கு மலர், ப்ளூ சங்கு ஃப்ளவர். சிவப்பு ரோஜா, ரெட் ரோஸ். சூரியகாந்தி, சன்ஃப்ளவர். வாடாமல்லி பூ, வாடாமல்லி ஃப்ளவர்.
வெள்ளை டிசம்பர் மலர், ஒயிட் டிசம்பர் ஃப்ளவர். வெள்ளை சாமந்தி பூ, ஒயிட் மேரிகோல்ட் ஃப்ளவர். வெள்ளை சம்பங்கி பூ, ஒயிட் சம்பங்கி ஃப்ளவர். கனகாம்பரம் மலர், கனகாம்பரம் ஃப்ளவர். இட்லி பூ, இட்லி ஃப்ளவர். மஞ்சள் செம்பருத்தி, எல்லோ செம்பருத்தி. மஞ்சள் சாமந்தி, எல்லோ மேரிகோல்ட். மஞ்சள் ரோஜா, எல்லோ ரோஸ். குறிஞ்சி மலர், குறிஞ்சி ஃப்ளவர். வெள்ளை ரோஜா, ஒயிட் ரோஸ். வெள்ளை தாமரை, ஒயிட் லோட்டஸ். வெள்ளை வாடாமல்லி பூ, ஒயிட் வாடாமல்லி ஃப்ளவர். வெள்ளை சங்கு மலர், ஒயிட் சங்கு ஃப்ளவர். தாழம்பூ, தாழம்பூ ஃப்ளவர். ஹாய் குட்டீஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம yogesh kids animation சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.